தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் துளசியான்பட்டினம் அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். எதற்காக நம்ம அந்த ஊருக்கு வந்திருக்கோம், அந்த ஊரில் என்ன சிறப்பு, அந்த ஊர் எங்கே இருக்குது, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ தெரியுது பாருங்கள், இதுதான் ஔவையார் விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலுங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் வட்டத்தில் வண்டுவாஞ்சேரி அப்படின்ற ஒரு கிராமத்தில் துளசியான்பட்டினம் அப்படின்னு ஒரு ஹேம்லெட் இருக்குங்க. அந்த ஊரில் தான் இந்த திருக்கோயில் இருக்குது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா இங்கே ஔவையாருக்கு தனி சன்னதி இருக்குங்க. இந்த திருக்கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி எம்டி சைட்டு கொஞ்சம் இருக்குது பாருங்கள். அங்கே தான் ஔவையாருக்கு மணிமண்டபம் கட்ட போகிறாங்களாம். பல கோடி ரூபாய் மதிப்பில் மணிமண்டபம் கட்ட போகிறாங்களாங்க. இது ஒரு நல்ல விஷயங்க. ஏன்னா ஔவையார் நிறைய ஆத்திச்சூடி, மூதுரை, நால்வழி, கொன்றைவேந்தன் அந்த மாதிரி நீதி நூல்களை நம் தமிழுக்கும் மக்களுக்கும் அருளி செய்துள்ளாருங்க. அந்த நீதி நூல்களை அந்த மணிமண்டபத்தில் பதிச்சு நம் தமிழ் அமுதின் பெருமையை உலகுக்கே காட்ட இருக்கக்கூடிய ஒரு இடம் இதுதாங்க. அந்த மணிமண்டபம் அமையப்போகுது அப்படின்ற செய்தி கேட்ட உடனேயே நான் இந்த இடத்த படம் பிடிச்சு பதிவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பினேங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாம் நம்மளுடைய சுற்றத்தாருக்கும் நண்பர்களுக்கும் எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தை ஆளப்போகிற குழந்தைகளுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தாங்க என்னுடைய நோக்கமே. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 13/11/2024, அதாவது 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் தேதி அடிக்கல் நாட்டு விழா காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்கப்பட்டதுங்க. அதில் அரசியல் பிரமுகர்களும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் அப்புறம் உள்ளூர் பிரமுகர்களும் கலந்துக்கிட்டு விழா சிறப்பாக நடந்துச்சுங்க. அந்த நிகழ்வை தான் இப்போ நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். ஔவையார், ஔவை யார் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு தோன்றுங்க. பல ஔவையார்கள் இருக்காங்கங்க. அதாவது அந்த காலத்தில், அதாவது சங்க காலம், புராண காலத்தில் பெண்கள் கல்வியாளர்கள், புலவர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்கள ஔவையார் அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருந்திருக்குங்க. புராண கால ஔவையார்கிட்ட தான் நாவல் மரத்தில் உட்காந்துக்கிட்டு முருகப்பெருமான் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்ட அந்த கதை வருது. அப்போது ஔவையார் கருங்காலி கட்டைக்கு நாணாத கோடாரி கதலி தண்டுக்கு நாணியதே அப்படின்னு சொல்லிட்டு சிறுவனாக இருந்த முருகனிடம் தோற்று போனதை எண்ணி சொல்லியிருக்காருங்க. சங்ககால ஔவையார் பற்றி சொல்லணும்னா அந்த அதியமான் ஔவையார் கதை இருக்கு இல்லையா, நெல்லிக்கனி கொடுத்த கதை, அதை சொல்லலாங்க. அப்போது ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தப்போ ஔவையார் கேட்குறாங்க, எனக்கு இது ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டப்போ நீங்கள் உண்டால் தமிழ் வாழும் அப்படின்னு சொல்லி அதியமான் சொல்லியிருக்காருங்க. விசாலாட்சி அம்பாள் உடனுறை விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலில் ஔவையாருக்குன்னு தனி சன்னதி இருக்குங்க. இந்த திருக்கோயிலில் வள்ளி தெய்வானை சமேதமாக முருகரும் இருக்காருங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு போயிருந்தப்ப கோயில் பூட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு வீடு தெரியுது பாருங்கள். அங்கே தான் வந்து அந்த பூஜை செய்கிறதுக்கு அந்த ஐயர் வந்து குடியிருக்காங்க. அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க திறந்து எங்களுக்கு தரிசனம் பண்ணி காமிச்சாங்க. இப்போ நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். இந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை அழகையில் கொஞ்சம் தூரம் நான் காமிச்சிட்டு தான் நான் அப்புறம் கிளம்புறேன். இப்போ போர்டு பார்த்துருப்பீங்க. நாம் வந்து இது வழியாக வேதாரண்யம், கோடியக்கரை அப்படின்னு போயிடலாம். இப்போ நம்ம வந்ததுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போனோம் அப்படின்னாக்கா ஒரு 4 கிலோமீட்டர்லேயே கற்பகநாதர் குளம் அப்படின்ற ஒரு ஊர் வருங்க. அங்கே அருள்மிகு கற்பகநாத சுவாமி இருக்கார். அதுக்கப்புறம் இடும்பாவனம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கும். அங்கே வந்து சர்க்குணநாத சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அருள் பாலிக்கிறாங்க. எப்படி வேதாரண்யத்தில் திருமண கோலத்தில் இருக்காங்களோ அதே மாதிரியே இடும்பாவனத்தில் சர்க்குணநாத சுவாமியும் மணக்கோலத்தில் காட்சியளிக்கிறாருங்க. இப்போது நாம் ஔவையார் மணிமண்டபத்துலேருந்து வண்டுவாஞ்சேரி அப்படின்ற அந்த கிராமம் வழியாக நாம் வாய்மேடு வந்து நாகப்பட்டினத்துக்கு கிளம்புறோங்க. வர்ற வழியிலெல்லாம் நீங்கள் நிறைய தென்னை மரங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து முத்துப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய தென்னை மரங்களில் காய்க்கக்கூடிய தேங்காய்கள் வந்து ஆசியாவிலேயே ஃபேமஸுங்க. பார்க்குறதுக்கு தேங்காய் சின்னதாக இருக்கும் உரிச்சதுக்கப்புறம், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய மணி வந்து ரொம்ப அழுத்தமாக தெறிப்பாக நல்லா பெருசாக இருக்குங்க. இப்போது நாம் வந்து ஔவையார் விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் பார்த்தோம் இல்லையா, அங்கே ஔவையாருக்கு தனி சன்னதி இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அதே மாதிரி ஔவையாருக்கு வேறு எங்கெங்கெல்லாம் திருக்கோயில்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, சேலம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் இருக்குங்க. கன்னியாகுமரியில் முப்பந்தல், நெல்லிமடம், ஆதிச்சபுரம், முல்லைவாடி, குரத்தியறை, தோவாளை ஆகிய கிராமங்களில் அந்த பகுதியில் இருக்கிறதா சொல்கிறாங்கங்க. சேலத்தில் வந்து ஆலத்தூர், கல்வராயன் மலை, கரங்காடு, உத்தம சோழபுரம், பசுபதிப்பாளையம் இங்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தை, ஏன்னா அது ஒருங்கிணைந்த தஞ்சாவூர்னு சொல்லுவோம். அங்கே எங்கெல்லாம் இருக்குன்னா தாழங்குடி, பூதப்பாண்டி, நாவல்காடு, இடும்பாவனம், இந்த துளசியாப்பட்டினம், திருவையாறு, குத்தாலம் அங்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாம் அதில் ஒன்று தான் இந்த துளசியாப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த ஔவையார் விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலை இன்றைக்கி பார்த்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இடத்துல ஔவையார் வந்து தனது சகோதரியான உப்பையார் அவங்க கூட தங்கியிருக்காங்க. இந்த திருக்கோயிலில் ஔவையும் உப்பையும் இணைந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் அந்த சன்னதியில் இருக்கும். நீங்களும் ஒரு முறை வந்து கட்டாயம் பாருங்கள். ஏன்னா ஔவையார் வாழ்ந்த இடத்த நம்ம வந்து பார்க்குறதுங்கிறது நமக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறதுங்க. இந்த துளசியான் பட்டினத்தில் ஒரு முறை ஔவையார் வந்து கொல்லன் திடல் அப்படின்ற இடத்துல தங்கி இருந்த போது அப்பகுதியில் வந்து வெள்ளம் சூழ்ந்ததாம். அப்போது அங்கிருந்த ஒரு கொல்லன் வேறிடத்திற்கு செல்லுமாறு ஔவையாரை வேண்டி கேட்டுக்கிட்டானா. அதற்கு ஔவையார், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று கூறி ஒரு பாடலை பாடினாராம். வல்லனும் வெள்ளையாகி வளவனும் பேரூராகி கொல்லந்திடல் தவிர கொல்லா பெருங்கடலே என்று பாடிய அடுத்த நொடியே இந்த ஊரை சூழ்ந்த வெள்ளம் வளவனாற்றில் வடிந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஔவையார் மணிமண்டபத்தை காமிச்சிட்டு நான் அப்படியே பதிவை முடிச்சிருக்கலாம். ஆனால் இன்னொரு ஒரு முக்கியமான இடத்தை வந்து உங்களுக்கு காமிக்கணும். அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்திலேயே தோட்டக்கலை பண்ணை வந்து இங்கே இருக்குங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 ஏக்கரில் இங்கே இருக்குது. அதில் வந்து எல்லா விதமான செடிகளும் மரங்களும் எல்லாமே அங்கே இருக்குது. அதையும் காமிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து வண்டுவாஞ்சேரி அந்த கிராமத்தில் தான் இருக்குது. நம்ம பார்த்த அந்த ஔவையார் மணிமண்டபம் வண்டுவாஞ்சேரியில் தான் இருக்குது. இப்போ இந்த காம்பவுண்ட் ஆரம்பிச்சது இல்லையா, அதிலேருந்து வந்து அந்த தோட்டக்கலை பண்ணை தான் இருக்குது. இப்போ உள்ளுக்குள்ளார இருக்கிறது எல்லாமே வந்து செடிகள் மரங்கள் எல்லாமே வந்து அவங்களோட சேர்ந்தது தான். விதவிதமான கன்றுகள், விதவிதமான மரங்கள், விதவிதமான விதைகள் எல்லாமே அங்கே கிடைக்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கே வந்து இதுதான் வந்து தோட்டக்கலை பண்ணை. அது வந்து உள்ளார ஆஃபீஸு. இந்த போர்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, வேதாரண்யம் வட்டத்தில் இப்போ நம்ம வண்டுவாஞ்சேரி கிராமத்தில் இருக்கோம். அங்கே தான் அந்த துளசியான் பட்டணத்தில் ஔவையார் மணிமண்டபம் கட்ட போகிற இடத்த அந்த ஔவையார் விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயிலை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அப்படி நாம் அந்த ஔவையார் கோயிலை பார்த்துட்டு வரும்போது வர்ற வழியில் இந்த மாவட்ட தோட்டக்கலை பண்ணையையும் நாம் வந்து பார்த்துட்டோம். இந்த காம்பவுண்டு முடிகிற வரைக்குமே வந்து தோட்டக்கலை தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வண்டுவாஞ்சேரி கிராமத்தில் பெரும்பாலான நிலங்கள் வந்து தோப்பு புறம்போக்காக தாங்க இருக்குது. நீங்களுமே பார்த்துருப்பீங்க, வர்ற வழியெல்லாம் வாழைத்தோப்பும் தென்னந்தோப்பும் அப்புறம் விதவிதமான மரங்களும். வீடு சின்னதாக தாங்க இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருக்கிற அந்த இடம், அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் அவ்வளோ பசுமையாக இருக்குங்க. ஏற்கனவே தகட்டூர் பைரவநாத சுவாமி திருக்கோயிலுக்கு நாகப்பட்டினத்துலேருந்து எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலாக் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை வந்து மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். நாகப்பட்டினத்துலேருந்து நீங்கள் அந்த பைரவர் திருக்கோயிலுக்கு வரும்போது அந்த வாய்மேடு வழியாக இந்த வண்டுவாஞ்சேரி கிராமத்துக்கும் நீங்கள் வந்துடலாங்க. ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 6-7 கிலோமீட்டரில் தான் இருக்குது. அப்படியே நீங்கள் ஔவையார் மண்டபத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே சுற்று வட்டாரத்தில் நிறைய திருக்கோயில் இருக்குங்க. வேதாரண்யம் வந்து இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குது. அந்த திருக்கோயிலுக்கு போயிட்டு பழமையான ஒரு திருக்கோயிலுங்க அது வேதாரண்யம். அங்கேயும் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு கோடியக்கரை பாருங்கள், இங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அங்கே போய் கோடியக்கரையில் இப்போ வந்து பறவைகள்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பறவைகள் சரணாலயத்தை நீங்கள் பார்த்துட்டு என்னென்ன பறவைகள்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சீசன் தான் கரெக்டான சீசன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே கோடியக்காட்டில் இருக்கக்கூடிய ராமர் பாதம், ராமர் பாதத்துக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வாட்ச் டவர்லேருந்து அந்த ஃபாரஸ்ட் அலையாத்தி காடுகள் இருக்கு இல்லையா, வேதாரண்யம் ஸ்வாம்புன்னு சொல்லுவோம். அது கோடியக்கரை சரணாலயம் பார்க்கும்போதே கோடியக்கரையில் பொன்னியின் செல்வன் கதையில் வரக்கூடிய குழகர் கோயிலுக்கு போகலாம். அதுக்கப்புறம் வந்து கோடியக்காடு வந்து ராமர் பாதம் வாட்ச் டவர் பார்த்துட்டு அகஸ்தியம்பள்ளியில் வந்து உப்பு சத்தியாகிரக ஸ்தூபி இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துட்டு வேதாரண்யம் கோயிலில் இந்த திருமறைக்காடரோட திருமண காட்சியையும் பார்த்துட்டு அடப்பாறு பாலம் வழியாக நாகப்பட்டினத்துக்கு வந்துடலாங்க. இப்போ நான் சொன்ன அந்த உப்பு சத்தியாகிரக ஸ்தூபி, கோடியக்காடு, வாட்ச் டவர் வியூ, ராமர் பாதம், அதுக்கப்புறம் வேதாரண்ய கோயிலினுடைய அழகு, இது எல்லாமே வந்து என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். என்னோடய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனில் போயிட்டு என்னுடைய எல்லா வீடியோஸையுமே நீங்கள் பார்க்கலாம், சர்ச் பண்ண வேண்டியதில்லை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.